உன்னோடு பேச ஆயிரம் ஆசைகள் எனக்கு இருந்தது. நீதான் என்னை தொந்தரவாக நினைத்தாய். அதனால்தான் தொடர்வதை நிறுத்தி கொண்டேன். உன் நினைவுகள் மலரும் போதெல்லாம் என் மனம் வலிக்கின்றது. உன்னை சந்திக்கும் வரை உண்மையிலே என் இதயம் இத்தனை சுமைகளை தாங்கும் என்று ஒருபோதும் நினைத்ததில்லை. நீ வந்து சென்ற பிறகே என் இதயத்தை மதிப்பீடு செய்தேன். காதல் காலங்கள் மாறிடும், காதல் கனவுகள் கலைத்திடும். காதல் வலிகள் ஒருபோதும் மறவாது, அழியாது. கண்ணீர் கூட வற்றி போனது. உன்னை நினைத்து அழும் வேளையில் கடன் வாங்க காத்திருக்கின்றேன். என் கனவுகளையாவது திருப்பி கொடுத்துவிட்டு போ.